வணக்கம். வணக்கம் வணக்கம். சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் கரிக்காப்பட்டி கிராமம் குட்டிக்கவுண்டனூரில் வந்து இந்த பஞ்சமலை மீது எங்கள் தாத்தா, நான் சிறு பையனாக இருக்கும்போது எங்கள் தாத்தா சின்னசாமி கவுண்டர், அவர் பிறந்ததே தெய்வ பிறந்தையாக பிறந்தார். சின்னசாமி கவுண்டர் வந்து நமக்கெல்லாம் பாருங்கள் மாலை எதுவும் இருக்காது, அவளுக்கு வந்து அப்படி கோடா மூணு மாலை இருக்கும். எங்கள் தாத்தா பிறந்தது தெய்வ பிறவி. அவர் ரெண்டு சம்சாரம் கட்டி பத்து பொண்ணு பத்து பசங்க பிறந்தாங்க. அஞ்சு பொண்ணு அஞ்சு பச பசங்க. அவர் ராஜபாகம் வாழ்ந்தார். என் தாத்தா வந்து சாமி சிலம்பெடுத்து வாக்காடுவார்.
அவர் வந்து குறி சொல்ல ஜோசியம் பார்ப்பார். நான் சின்ன பையனாக இருக்கும்போது இந்த கும்பாபிஷேகம் பண்ணது. நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என் தாத்தா வந்து இந்த மலை குன்ற மாதிரி சொப்பனத்தை சொல்லி முருகன் வந்து அந்த பாறை மேலே நின்று சொப்பனம் சொல்லி அந்த வேல் ஒன்று அடியில் இருந்துச்சு. அந்த வே அதை அந்த ஐதீகமாக வச்சு எங்கள் தாத்தா வந்து அந்த கோயிலை கட்டி நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் சின்ன பையனாக இருக்கும்போது எங்கள் சி சித்தப்பா எல்லாம் சேர்ந்து கட்டினாங்க. கட்டும்போது எங்கள் தாத்தா வந்து சோசியம் பார்ப்பார். அப்போ வந்து அஞ்சு ரூபா தான் அஞ்சு ரூபா தான் சோசியம். நாட்டு வைத்தியம் சித்த வைத்தியம் பார்த்தார். அதாவது அந்த வீடு துறம்போனால் வயிற்று வலிக்கிறவங்களுக்கு, குழந்த குழந்த இல்லாதவங்களுக்கு, அந்த வா செவ்வாய் தோஷம் நாகதோஷங்கிறவங்களுக்கு இப்போ பரிகார பூசை பண்ணி நாக சர்ப்பம் அடித்து நிறைய பேர் அது பத்திரப்பாக்கி பலன் எடுக்கிறாங்க. எங்கள் தாத்தா இறந்து இப்போ இங்கே முப்பது வருஷம் ஆகிப்போச்சு. அப்போ இன்னும் கூட அந்த வேண்டுதலை நிறைவேற்கிறாங்க. பவுன் எடுத்து வைக்கிறாங்க, மணித்தட்டு எடுத்து வைக்கிறாங்க. சக்தி வாய்ந்த முருகன். எங்கள் தாத்தா கட்டின கோயிலை நாங்களாம் எங்கள் சித்தப்பாருங்க நாங்களாம் தலைமை எடுத்து நாலு வருஷமாக அந்த கோயிலை கட்டி ஆலயத்தை கட்டி எல்லாம் உள்ளூர் உள்ளூர் பொதுமக்கள் வெளியூர்லாம் எல்லாம் நிதி அன்பளிப்பு வழங்கினாங்க, நன்கொடை வழங்கினாங்க. அதை வச்சு நாங்களாம் இந்த பொழுதும் கட்டி அவங்க அந்த பாலமுருகன் அருளாலையும் வெற்றி விநாயகர் அருளாலையும் இந்த தெய்வ ஆலயத்தை கட்டி சிறப்பாக இப்போ கும்பாபிஷேகம் நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்கள் தாத்தா ஆசீர்வாதத்தை திருசாமி கொண்ட ஆசீர்வாதத்தையும் இந்த வெற்றி விநாயகர் பாலமுருகன் அருளாலையும் சிறப்பான முறையில் நூற்றுக்கு மேற்பட்ட இரநூறுக்கும் மேற்பட்ட தீர்த்தக்குடம் வந்து இறங்குச்சு. இந்த வெயிலில் கூட ஆண்கள் பக்தர்களும் பெண்கள் பக்தர்களும் சிறப்பாக விரதம் இருந்து அந்த முருகன் அருளோட இந்த வெயிலில் கூட பொடியில் வந்து தீர்த்தக்குடம் இறக்கி வச்சாங்க. அவங்க குடும்பமெல்லாம் மென்மேலும் வளரணும், நல்லா சென்று எண்ணும் செஞ்சிடமா எல்லா செல்வமும் பெற்று பெருவாழ் வாழணும்னு வேண்டிக்கிறோம். இந்த வந்து எப்படி வலம்புரி விநாயகருக்கு சக்தி அதிகமோ விநாயகர் பெருமாள் வலம்புரி விநாயகர் சக்தி அதிகம். அது தினமும் நெய்வேத்தியம் பண்ணணும். அது அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு மேற்கு பக்கங்கிற முருகனுக்கு சக்தி அதிகம், மேற்கு மலைக்குன்றமாக இருக்கிற முருகனுக்கு சக்தி அதிகம். நம்ம என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ குழந்தை குழந்தை பாக்கியம் பெற, கல்யாண திருமண தடைகள் நீங்கள், புத்திரபாக்கிய பலன் பெற, வம்ச விருத்தி பெற, எல்லாத்துக்கும் வந்து அந்த சஷ்டி விரதத்தில் விரதம் இருந்து அந்த வந்து வந்து சாப்பிடாம வந்து பூஜை செய்தோம்னா நிறைய பேர் வந்து இப்போ இந்த ஐம்பொன் சிலைக்கு நாலஞ்சு பேர் குழந்தை பாக்கியம் இல்லாத இருந்தாங்க. பூசை பண்ணி கொடுத்தோம். பூசை பண்ணி கொடுத்தவங்களையும் அவங்க ஆளுக்கு பத்தாயிரம் போட்டு அந்த ஐம்பொன் சிலை வந்து எடுத்து கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி அப்படி கிட்டத்தட்ட பொதுமக்கள் இப்போ பணத்தோட ஆனால் அந்த நிதி உதவியோட நாங்களாம் எங்கள் தம்பி நாங்கள் சித்தப்பா நாங்கள் சேர்ந்து குடும்பமாக சேர்ந்து இந்த கோயிலை கட்டி இன்றைக்கி இருபத்தஞ்சி லட்சம் மேலே செலவாகிக்குது. எல்லாம் வந்து ம மக்கள்லாம் வந்து சிற சிறப்பாக அன்னதானம் சாப்பிட்றாங்க. இன்னும் மென்மேலும் அவங்க குடும்ப வளர்ச்சி அடையணும், தொழில் வளர்ச்சி அடையணும், வியாபாரம் விருத்தி அடையணும், அவங்க குழந்தைங்கள்லாம் கல்வி செல்வம் பெற்று நீண்ட ஆயுள் பெற்று பல்லாண்டு வாழ்னு முருகனை வேண்டி வணங்கி பிரார்த்தனை செய்கிறோம். எல்லோரும் வாங்க, எங்கள் ஆலயத்துக்கு வந்து தரிசனம் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன குறைபாடு இருக்கிறதோ வேண்டிக்காங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம், ஆலய தரிசனம் பாவம் வச்சதும் போல் கும்பாசம் வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தான் கோயில் ஆலயத்துக்கு வரும். பன்னெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை தான் ஆலயத்துக்கு வந்து கும்பாசம் நடைபெறும். இப்போ வந்து எங்கள் தாத்தா கட்டின கோயில் நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிற்பாடு நாங்கள் எடுத்து சிறப்பான முறையில் இவ்வளோ செலவு பண்ணி ரோடு மேலே போட்டு ஐயனுக்கு நான் கொண்டாந்துக்கிறோம். இந்த கும்பாபிஷேக விழா நடத்தி கொண்டிருக்கிறோம். பொதுமக்களாக இரநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களும் ஐநூறு மக்கள் வந்து இன்றைக்கி வந்து தீர்த்தம் எடுத்துக்கிறாங்க. நாளைக்கு சிறப்பான யாக பூஜை நடைபெறும். எல்லாம் வந்து கலந்துக்காங்க. ஆனால் balamurugan பெற்று பல்லாண்டு வாழ வேண்டி வணங்கி பிரார்த்தனை செய்கிறோம். நன்றி, வணக்கம். ம்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.